Welcome to SAMSUL STORIES. இன்னைக்கு ஒரு வீடியோ, அது ஒரு இன்டர்வியூ. Madurai யில் கடந்த 55 வருஷமா Fountain Pen, அதாவது மை பேனான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மை பேனா வந்து வியாபாரம் பார்க்கறதோட அதை ரிப்பேர் பண்ணி இன்ன வரைக்கும் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு எங்கள் தாத்தா. இவருடைய பேர் வந்து ஸ்ரீனிவாசன். இவரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ வந்து எடுத்து இருக்கேன் நான். அதுதான் இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பேர் சீனிவாசன். இது ஒரு 55 வருஷமாக பேனா கடை வச்சுட்டு இருக்கிறேன். எங்கள் அப்பா அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட பழகி இந்த பேனா பார்த்துட்டு இருக்கிறேன். எல்லா விதமான பேனாங்களும் சர்வீஸ் பண்ணி கொடுப்பேன். எல்லா பேனாங்களும் என்கிட்ட விற்பனைக்கு இருக்குது. பழைய காலத்து மரக்கட்டு பேனா இருக்குது. இப்போ வரக்கூடிய சைனீஸ் பேனா, லேட்டஸ்ட் மாடல் பேனா நிறையா இருக்குது. எந்த பேனாலும் கொண்டு வாங்க, ரிப்பேர் பார்த்துருவேன். எல்லா பேனும் என்ன விலைக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
உங்கள்கிட்ட உள்ள பேனாக்கள் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா சார்?
இந்த பழைய காலத்து மரக்கட்டை பேனா உங்களுக்கு 2400 ரூவா உங்களுக்கு இந்த பேனா. இது அதிலே 2400 ரூவா இந்த பேனா.
2400 ரூபாய் இந்த பேனா. இது இந்தியன் மேக்கா சைனீஸ் மேக்கா sir?
Indian make.
Indian make, okay.
இது அதிலே வந்து சின்ன பேனா 1100 ரூவா உங்களுக்கு. மரக்கட்டை பேனா சிறுசு. இதெல்லாம் கையில் செஞ்ச பேனா அந்த காலத்தில் உங்களுக்கு.
ஆ ம்
இது வந்து இந்த கலைஞர் பேனான்னு சொல்லுவாங்க. இந்த பேனா ஆமாம், அந்த மாதிரி 350 ரூபா அந்த பேனா வந்து உங்களுக்கு.
கலைஞர் பேனானா கலைஞர் யூஸ் பண்ணுற பேனா என்ன? அது என்ன கம்பெனி இது?
ப்ளூ ஸ்கைங்கிற பேனா வரும்.
ஆ ஓகே. உங்கள்கிட்ட இருக்கிற ரொம்ப காஸ்ட்லியான பேனானா எந்த பேனா?
இது வந்து சைனீஸ் மரக்கட்டை பேனா. இது மரக்கட்டை பேனா உங்களுக்கு 1800 ரூவா உங்களுக்கு.
அப்படியே கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க பேனாவை. ஆ வாவ், நிப்பே ரொம்ப சூப்பராக இருக்குது. நிப்பு கோல்டா சார் இது?
நல்லா நல்லா கோல்டு கிடையாது, கோல்டு மாடல் உங்களுக்கு. நல்லா, ஆமாம், நல்லா குவாலிட்டியாக நல்லா இருக்கும்.
கோல்டு மாடல் இது என்ன?
நல்லா நீடிச்சு உழைக்கும் உங்களுக்கு.
சரி, ஓகே.
இது அதுலேயே கொஞ்சம் பெரிய பணம் வந்து உங்களுக்கு வந்து அதே 1800 ரூவா தான்.
ஆ
இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க.
இது 1000?
1800 ரூவா அந்த பணம் உங்களுக்கு.
ஓகே, சரி, ஓகே.
நல்லா குவாலிட்டியாக இருக்கும், வாங்கிக்கிறேன். இது வந்து சென்னை காமாங்கிற பணம். இந்த பணம் 6000 ரூபா உங்களுக்கு.
இந்த பேனா 6000 ரூபாயா? பேனா மாடல் என்ன மாடல் சார்?
இது காமாங்கிற பணம், சென்னை காமாங்கிற பணம்.
ஓகே.
இந்த பணம் வந்து இந்த மெட்டீரியல் நயமான மெட்டீரியல் உங்களுக்கு. இந்த பணம் ரேட்டு வந்து 6000 ரூபா உங்களுக்கு.
ஆ ம் ம்
பியூர் ஒயிட்டில் போட்டிருக்காங்க பணம்.
ஓகே, பியூர் ஒயிட்டில் போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
சரி சரி. இந்த பெட்டி மட்டும்தான் உங்கள் கடை என்ன சார்?
ஆமாம். இந்த பெட்டி மாதிரி அந்த கடை இதுதான் எல்லாமே இருக்கு.
ஆ சரி சரி. எத்தனை வருஷமா சார் இங்கே இருக்கிறீங்க?
நான் ஒரு 55 வருஷமாக இந்த வியாபாரம் பார்த்துட்டு இருக்கிறேன் உங்களுக்கு.
55 வருஷமா இந்த ஒரே இடத்துலையா இல்லை வேறு வேறு இடங்களா சார்?
ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஒரே இடத்துல தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, பேனாவுடைய வளர்ச்சியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். முன்னாடி வந்து
பேனா இந்த ஒரு நாள் நிறையா உபயோகம் இருந்துச்சு. இப்போ பேனா உபயோகம் குறைஞ்சி போச்சு. கம்ப்யூட்டர்லாம் அந்த மாதிரி வந்த பிற்பாடு பேனா உபயோகம் குறைஞ்சி போச்சு. இருந்தாலும் இந்த ஸ்கூலில் வந்து பிள்ளைகள் பேனா எழுதுறாங்க. அதை வச்சு பேனா வியாபாரம் இப்போ நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு.
நம்ம என்றைக்குமே வந்து எக்ஸாமுக்குனா வந்து மை பேனா தானே கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி அப்படி தான் வர்றாங்க. இன்றைக்கி வர்றாங்க. எக்ஸாமுக்கு பூரா மை பேனா தான் எழுதுறாங்க.
ஆ
ஸ்கூலில் பூரா இன்றைக்கி மை பேனா தான் எழுதுறாங்க. இல்லை இப்போ நவீனமான காட்டேஜ் பேனான்னு வந்திருக்கு.
ஆ ம்
50 ரூபா 60 ரூபாய்க்கு. அதெல்லாம் யூஸ் அண்ட் த்ரோ பேனா மாதிரி உங்களுக்கு.
ஆ ம்
நீடிச்சு உழைக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி கம்பெனி பேனா நீடிச்சு உழைக்கும், நல்லா நீடிச்சு நல்ல நேரம் நல்லாயிருக்கும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீடிச்சு உழைக்கிற பேனானா என்ன பேனாவை சொல்லுவீங்க?
இப்போதைக்கு இந்த Madurai யில் வந்து பெரிய கம்பெனி ப்ளூ ஸ்கைங்கிற கம்பெனி இருக்குது.
ஆ
அதான் பெரிய கம்பெனி. உங்களுக்கு நல்லா தரமாக குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட தான் நான் வியாபாரம் பார்க்குறேன், நல்லாயிருக்கும்.
கேம்லின் ஹீரோ பேனாலாம் எப்படி சார்?
ஹீரோ பேனா வந்து ரொட்டீனாக வரக்கூடிய பணம் 130 ரூபா உங்களுக்கு. கேமனி வந்து இப்போ ரொம்ப நாளாக வரல. பழைய ஸ்டாக் யார்கிட்ட இருந்தால்தான் ரொம்ப நாள் சப்ளை இல்லை. அந்த பணம் சப்ளை இல்லாமல் அந்த கேமனி பணம்.
சரி சார். இந்த மாதிரியான ரொம்ப நல்ல தகவல்கள், பேனா சம்பந்தமான சில விளக்கங்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வாங்க, நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
வணக்கம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த தாத்தாவுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்குறேன். இவற்றை வந்து நீங்களுமே வந்து Pens நிறைய வாங்கலாம், சப்போர்ட் பண்ணலாம். நன்றி.